புதன்கிழமைகளில் விரதம் இருந்து எளிதாக இவரை வழிபட்டால் அள்ள அள்ள குறையாத செல்வங்கள் பெருகும். புதன்கிழமை அன்று காலையில் புதன் பகவானுடைய சிறிய படம் ஒன்றை பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் முன்பாக ஒரு தாமரை கோலம் இட்டு அதன் நடுவில் சிறிய கலசம் ஒன்றில் தண்ணீரை நிரப்பி வையுங்கள். புத பகவானுக்கு பச்சை வஸ்திரம் வைக்க வேண்டும். வாசம் உள்ள பூக்களை கொண்டு சுற்றிலும் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். பின்பு பச்சை காய்கறிகளை படைத்து இனிப்பு பண்டங்களை நைவேத்தியம் செய்து இரண்டு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை உச்சரித்து இரு வேளை உபவாசம் இருந்து வணங்கி வர வேண்டும். புதன் காயத்ரி மந்திரம். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதுவரை உணவு ஏதும் உண்ணக்கூடாது. விரதம் முழுமையாக இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழம், பாசிப்பருப்பு கஞ்சி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் கோவிலுக்கு சென்று புத பகவானுக்கு 5 விளக்குகள் கொண்ட தீபம் ஏற்றி பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயறு சுண்டல் தானம் செய்யலாம். புதன் திருமாலுடைய அம்சமாக இருப்பதால் செல்வ சேர்க்கையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது.